வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். தமிழகத்தில் இயற்கை பாதிப்பு, இயற்கையினால் ஏற்பட்ட பாதிப்பினால் பல்வேறு மாவட்டங்களில் பள்ளிகளில் பாடத்திட்டங்கள் முடிக்காமல் சிரமத்திற்கு உள்ளான சூழல் கடந்த மாதத்தில் ஏற்பட்டது. சென்னையில் புயல்னாலையும் தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தினாலையும் பள்ளிகள் இயங்க முடியாத சூழல் இருந்தது. அது மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதுமே மழை கனத்தளவில் பெய்ததுனால பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறைகள் வழங்கப்பட்டிருந்தது. அந்த மாவட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது சனிக்கிழமைகளில் பள்ளிகள் இயங்குறதுக்கான உத்தரவு வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம கல்வித்துறை அமைச்சரும் சொல்லியிருந்தார், பாடத்திட்டங்கள் முடிக்கப்படாமல் இருந்தது அப்படின்னா சனிக்கிழமைகளில் வகுப்புகள் வைத்து பொதுத் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கான பாடத்திட்டங்கள் முழுமையாக முடிக்கப்படும், பொதுத் தேர்வுக்குள்ளே அவங்களுக்கு வந்து அந்த பாடத்திட்டங்களை முடித்து தயார் செய்திருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனோட அடிப்படையில் திருவள்ளூர், திருப்பூர் இந்த ரெண்டு மாவட்டங்கள்லையும் நான் ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முழு வேலை நாளாக இருக்குது. அந்த மாவட்ட மாணவர்கள் கண்டிப்பாக பள்ளிக்கு போக வேண்டியிருக்கும். அதே போல் சென்னை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான்கு சனிக்கிழமைகள், என்னென்ன சனிக்கிழமைகள் அப்படிங்கிறதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா சென்னை மாவட்டம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருந்தது. ஜனவரி ஆறு இருபது மற்றும் பிப்ரவரி மூணு பதினேழு இந்த நான்கு சனிக்கிழமைகள்லையும் சென்னை மாவட்ட பள்ளியில் அனைத்து விதமான பள்ளி மாணவர்களுக்கும் பள்ளிகள் உண்டு அப்படிங்கிற தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸோ கற்றல் இழப்பை ஈடுகட்டுவதற்காக இந்த விடுமுறை நாட்களான சனிக்கிழமைகளில் வகுப்புகள் வைக்கப்படுது, பயன்படுத்திக்கங்க. எஸ்பெஷலி பப்ளிக் எக்ஸாமுக்கு தயாராகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். தகவலை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.